பாருங்க, பக்கத்தில் பையன் இருக்கிறான். அவன் அழுங்காப்புல நேம்பா இருக்கிறானுங்க.
என்ன?
ஆ? இல்லாட்டி லைவுக்கு வந்துருந்தீங்கன்னா ஒரு லைக் போடுங்க. விவசாயத்தை நம்மளுக்கு தெரிஞ்ச மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கிறேங்க.
சரி, வச்சிடுறேன்.
நம்ம ஒரு 3 வருஷ அனுபவம் தான், பெரிய அனுபவம் இல்லைங்க. பெரிய அனுபவமாக இருந்தாலுமே உங்களுக்கு ஒரு 20 வருஷமாக காட்டை ஒரே காட்டு பார்த்துட்டு காட்டில் புல்லு எப்படி வரும்னு தெரியுங்க. நம்ம விவசாயம் எப்படி வருதுங்கிறத விட புல்லு எப்படி முளைக்குங்கிறது தெரியும். சரிங்களா? நம்ம காட்டில் வெட்ட வெட்ட பில்லுங்க. பாருங்க, ஒரு கத்திரி நாத்தை வெட்டி போட்டேன். வெட்டி போட்டேன் பார்த்தீங்களா ஒரு நாத்தை, பார்க்காத. கொஞ்சம் அடம்பாத்த ஊனி இருக்குதுங்க கத்திரி நாற்று, புழக்கமாக ஊனோன்னு. அடுத்த பதிவில் ஊனலாம்னு இருக்கிறேங்க. அப்படி வேறு 2 அடிக்கு ஒன்று ஊனிக்குதுங்க. ஒரு பாத்துக்குள்ள 4 நாற்று இருக்குது. நிழல் அதிகமாக கட்டுது. புழக்கமாக இருந்தாலும் வேறு பில்லு முளைச்சிருங்களாமா. சரி பாய்ங்க, லைவை முடிச்சுக்கிறேன். பாருங்க கரிகாலன் நிற்கிறேன், அப்படியே பார்த்துட்டுங்க லைவ் முடிச்சுக்கலாம்.
முந்தா நேத்தே குளிச்சுட்டுதுங்க அவனுக்கு. இப்படி கரிகாலனை காட்டுறேன். முந்தா நேத்தே குளிச்சுட்டுதுங்க. ஆள் நல்லாத்தான் இருக்கிற, உடம்பு ஏறணுங்க அவனுக்கு. என்னென்னமோ வித விதமாக விவசாயம் பண்ணணுங்களாம்மா அவனுக்கு. கம்பு போடலான்ட்டு இருக்கிறேங்க, மஞ்சோளம் போடலான்ட்டு இருக்கிறேன், அப்புறம் வேணுங்கிறத போடலான்ட்டு இருக்கிறேங்க. தவிடு வாங்கி இப்போ கூசா. என்னடா அது தண்ணியா? பாருங்க கரிகால, அவன் ஒரு ஆகாவளி எப்படி நிற்கிறான்னு வர்றான். ஏய் மிரட்டுற அவனை. ஏய் பாருங்க கரிகால,
என்னங்க அண்ணா தண்ணி குடிச்சிருக்கீங்க?
பார்த்தீங்களா கரிகால? ஏண்ணா தண்ணியா? இரு பாருங்க, காதெல்லாம் நல்லா தான் முட்டிக்குது. அழகு போட்டிக்கு போனானுங்க, பிரியஸ் அடிக்கல.
ஆனால் சேட்டை ஓவர்.
எப்படி பார்க்குறேன்னு பாருங்க.
சேட்டைங்க நிற்கல பாருங்க.
அவன் சேட்டை காட்டக்கூடாது. பார்த்தீங்களா? ஆள் இல்லை அழகாத்தான் இருக்கிறானுங்க, உடம்பு இல்லாத வச்சுங்க அவனுக்கு. தெரியுதுங்களா? சரிங்க, கரிகாலன் காட்டியாச்சு, முடிச்சுக்கிறேனுங்க லைவை. நன்றிங்க. ஆள் எப்படி இருக்கிறான்னு பாருங்க. கட்டாக பண்ணிக்குது.